அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் சகோதரி ஜெசிமா யாஸ்மின். எஸ்ஐஆர் படிவம் ஃபில் பண்ணுறதை குறித்து நிறைய பேருக்கு நிறைய டவுட் வந்துட்டு இருக்குது. நிறைய பேருக்கு அது சிரமமாக இருக்குது. அதுக்கான காணொலி தான் இது. ஸோ இந்த எஸ்ஐஆர் படிவத்தை எப்படி கரெக்டாக ஃபில் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் யாருக்கெல்லாம் ஓட்டு எலிஜிபிளாக இருக்கோ அவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த ஃபார்மில் இங்கே இங்கே ஒரு காலம், கீழே ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, ஸோ மொத்தம் மூணு காலம் இருக்கும். எல்லாருமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஓட் லிஸ்ட்டில் பேர் வந்தவங்க எல்லாருமே இந்த காலத்தை கண்டிப்பாக ஃபில் பண்ணி ஆகணும். இந்த காலத்தில் என்ன ஃபில் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், பிறந்த தேதி, அதாவது உங்களோட டேட் ஆஃப் பர்த். உங்களோட டேட் ஆஃப் பர்த் ஓட்டர் ஐடியில் எப்படி இருக்குதோ அதே போல் டேட் ஆஃப் பர்த்தை வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு காலமில் ஃபில் பண்ணிக்கணும். டேட் ஆஃப் பர்த் ஃபில் பண்ணதுக்கப்புறம் உங்களோட ஆதார் எண் விருப்பம் இருந்தால் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களோட ஆதார் நம்பரை இங்கே நீங்கள் கொடுத்துக்கலாம். அடுத்தது கைபேசி எண், மொபைல் நம்பர் மூணாவது காலத்தில். ஸோ உங்களுக்கு மொபைல் நம்பர் இருந்தால் அதையும் நீங்கள் இந்த இடத்துல ஃபில் பண்ணிக்கலாம். அதுவும் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஃபில் பண்ணிக்கலாம். நாலாவதா தந்தையோட பெயர், தந்தை இருந்தால் தந்தை, தந்தை இல்லை அப்படி யாராவது கார்டியனுக்கு கீழே நீங்கள் இருக்கிறீங்கன்னா கார்டியனோட நேமை கொடுத்துக்கணும். தந்தையோட பேரை உங்களோட மறுபடியும் ஆதார் உங்களோட ஓட்டர் ஐடியில் எப்படி இருக்கோ அதே போன்ற, அல்லது அதில் தவறாக இருந்தால் ஆதார் ஐடி உங்கள் ப்ரூஃப்ஸில் எப்படி கரெக்டான ஸ்பெல்லிங்கோ அந்த ஸ்பெல்லிங்கோட நீங்கள் இந்த இடத்துல ஃபில் பண்ணிக்கணும். அப்புறம் அந்த தந்தையோட ஓட்டர் ஐடி நம்பர், அதாவது இப்போ கரண்ட்டில் இருக்க, இப்போ என்ன கரண்ட்டில் அவங்க யூஸ் பண்ணுறாங்களோ அந்த கரண்ட்டில் இருக்கக்கூடிய ஓட்டர் ஐடியில் இருக்கக்கூடிய நம்பரை இந்த எபிக் நம்பர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, தந்தையோடைய எபிக் நம்பர், எபிக் நம்பர்னா ஓட்டர் ஐடியோட நம்பர், அதை இந்த இடத்துல நீங்கள் ஃபில் பண்ணிக்கணும். அதே போல் அடுத்து தாயாரோட பெயர், தாயாரோட ஓட்டர் ஐடி நம்பரை அடுத்து அடுத்து நீங்கள் ஃபில் பண்ணிக்க வேண்டியதாக இருக்கும். அதே போல் அடுத்த ரெண்டு காலம் பார்த்தீங்கன்னா துணைவர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதாவது பெண்களாக இருந்தால் கணவரோட நம்பரையும், ஆண்களாக இருந்தால் மனைவியோட நம்பரையும் பேரையும் இந்த ரெண்டு காலத்துலையும் ஃபில் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு துணைவர் பெயர் கொடுத்துருக்காங்க. ஸோ கணவன் அல்லது மனைவியோட பெயரை இந்த இடத்துலையும், அவங்களோட யாரோட பெயர் கொடுக்குறீங்களோ அவங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பரை இந்த இடத்துலையும் கண்டிப்பாக கொடுத்துக்கணும். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு, இது எல்லாருமே ஃபில் பண்ண வேண்டிய காலம். இந்த இடத்துல எல்லாருமே நீங்கள் கட்டாயம் ஃபில் பண்ண வேண்டி இருக்கும். அடுத்ததாக இந்த ரெண்டு காலத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கரண்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஓட்டர் லிஸ்ட்டில் வந்திருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ். இப்போ இவங்க அதாவது யாரோட ஃபார்மோ யாரோட ஃபார்ம் நீங்கள் ஃபில் பண்ணுறீங்களோ அவங்க ஒரு வேளை ரெண்டாயிரத்தி ரெண்டில் சரிபார்க்கப்பட்டுச்சு இல்லையா இதுக்கு முன்னாடி ஓட்டர் ஐடி, அந்த சமயத்தில் நீங்கள் ஓட்டர் ஐடியில் ஓட் லிஸ்ட்டில் இருந்தீங்களா, ஓட்டு போட்டிங்களா, ஓட்டு போட்டாலும் போடலைனாலும் ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டர் லிஸ்ட்டில் உங்கள் பேர் வந்திருக்கா அப்படின்னு செக் பண்ணணும். அதுக்கு நிறைய லிங்க்கு ஆப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அந்தந்த தொகுதிக்குள்ளே போயிட்டு அந்தந்த தொகுதியோட லிஸ்ட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட பேர் வந்திருக்கா அப்படின்றத தெரிய வரும். அப்படி உங்களோட பெயர் வந்திருக்கு, நீங்கள் ஓட்டு போட்டிருக்கீங்க, இல்லைன்னா போடலைனாலும் ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் இருக்குது அப்படின்னா உங்களோட பேரை இந்த காலத்தில் ஃபில் பண்ணணும். ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருக்க லிஸ்டின் படி ஃபில் பண்ணணும். ரெண்டாயிரத்தி ரெண்டோட லிஸ்ட்டு உங்களோட தொகுதி லிஸ்ட் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட பெயர் அப்போது என்ன ஸ்பெல்லிங்கோ, நடுவில் நீங்கள் ஸ்பெல்லிங் சேஞ்சஸ் கரெக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி ரெண்டு லிஸ்ட்டில் உங்களோட நேம் எப்படி இருந்துச்சு, உங்கள் ஸ்பெல்லிங் எப்படி இருந்துச்சு, அதே போல் இந்த இடத்துல எழுதிக்கணும். அப்போது இருந்த ஓட்டர் ஐடி நம்பர், நடுவில் இப்போ சமீபத்தில் நிறைய ஓட்டர் ஐடிஸ்லாம் சேஞ்ச் பண்ணாங்க, அப்டேட் பண்ணாங்க. அப்போது சில பேருக்கு நியூ நம்பர்ஸ்லாம் வந்திருக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி ரெண்டில் உங்களோட லிஸ்ட்டில் என்ன நேம் நம்பர் இருக்கோ அதே நம்பரை கொடுத்துக்கோங்க. சப்போஸ் அந்த லிஸ்ட்டில் நேம் நம்பர் இல்லை, டேஷ் போட்டிருக்குன்னா நீங்களும் இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், டேஷே கொடுத்துக்கலாம். வேறு எந்த நம்பரையும் இங்கே ஃபில் பண்ணக்கூடாது. அப்போது நீங்கள் அந்த லிஸ்ட்டில் இருக்கிற உங்கள் உங்களோட நேமுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களோட ஓட்டர் ஐடி நம்பரை தான் இந்த இடத்துல ஃபில் பண்ணணும். அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க, உறவினரோட பெயர். உறவினர் பெயர் அந்த லிஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்கள் பெயருக்கு பக்கத்தில் தந்தை பெயரோ அல்லது கணவரோட பெயரோ இருக்கும். ஸோ அங்கே எந்த உறவினரோட பெயரை கொடுத்துருக்கீங்களோ ரெண்டாயிரத்தி ரெண்டோட லிஸ்ட்டில் அந்த பெயரை எடுத்து இந்த இடத்துல ஃபில் பண்ணிக்கணும். அவங்க உங்களுக்கு என்ன உறவு முறை, தந்தைனா தந்தை, கணவர்னா கணவர் அப்படின்ற பெயரை வந்து உறவு முறையில் இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நீங்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீ எந்த மாவட்டம், இப்போ நீங்கள் ஒருவேளை சுல்தான்பேட்டையில் இருந்தீங்கன்னா புதுச்சேரி மாவட்டம், புதுச்சேரி மாநிலம் அப்படின்னு கொடுத்துக்கணும். எந்த தொகுதி, வில்லியனூர் தொகுதி அப்படின்றத கொடுத்துக்கணும். ஒவ்வொரு லிஸ்ட்டுக்கும் அதுக்கு கீழேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தொகுதி எண் அப்படிலாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த சட்டமன்ற தொகுதி எண் எடுத்து இந்த இடத்துல ஃபில் பண்ணிக்கணும். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு அந்த லிஸ்ட்டுக்கு கீழே கிடைக்கும். அதெல்லாம் எடுத்து அந்தந்த இடத்துல நீங்கள் ஃபில் பண்ணிக்கணும். ஒருவேளை ரெண்டாயிரத்தி ரெண்டில் உங் அந்த லிஸ்ட்டில் உங்கள் பேர் இல்லைனா, இல்லைனா அந்த டைமில் உங்களுக்கு ஓட் எலிஜிபிளாக இல்லைனா, அதாவது நீங்கள் பதினெட்டு வயசுக்கு கீழே இருந்து உங்களுக்கு அந்த டைமில் உங்களுக்கு ஓட் எலிஜிபிளாக இல்லை, அப்படி இல்லைனா ஏதோ ஒரு காரணத்தினால ஓட் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இல்லை அப்படின்னா நீங்கள் அப்போ தான் இந்த காலத்தை ஃபில் பண்ணணும். இங்கே என்னென்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் உங்களுக்கு ஓட்டு இல்லைனாலும் உங்களோட உறவினர்கள், அதாவது தந்தையோ தாயோ யாருக்கு அப்போ ஓட்டு இருந்துச்சோ அவங்களோட டீட்டெயில்ஸ் இங்கே ஃபில் பண்ணணும். ஒருவேளை ரெண்டு பேருக்குமே தாய்க்கும் இருந்தது தந்தைக்கும் இருந்ததுன்னா யாராவது ஒருத்தவங்களோட டீட்டெயில் இங்கே ஃபில் பண்ணிங்கன்னா போதும். ஒருவேளை தந்தைக்கு டீட்டெயில் இருந்துச்சுன்னா தந்தையோட பெயர் போட்டுட்டு அவங்களோட டீட்டெயில்ஸ் இங்கே என்ன கேட்டிருக்காங்களோ அதன்படிக்கு உங்களோட டீட்டெயில்ஸை கொடுக்கணும். இப்போது தந்தையோட பெயர், தந்தையோட பெயருக்கு அப்புறம் கொடுத்தீங்கன்னா அவங்களோட அப்போ இருந்த, அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருந்த ஓட்டர் ஐடியோட நம்பர் அந்த லிஸ்ட்லேயே பக்கத்துலேயே கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் எடுத்து இங்கே எழுதணும். உறவினரோட பெயர், அதாவது அதே போல் இங்கே இங்கே தந்தை நேம் கொடுக்குறீங்க இல்லையா, அந்த தந்தை நேம்க்கு பக்கத்தில் அங்கே ஒரு உறவினர் கொடுத்துருப்பாங்க. அவங்களோட தந்தை, ஒருவேளை அம்மா பேர் கொடுத்தீங்கன்னா கணவர் பெயர் கொடுத்துருந்தா அந்த க கணவரோட பெயர் பக்கத்தில் என்ன உறவுமுறை, தந்தைனா தந்தை, கணவர்னா கணவர் அப்படி சொல்லி கொடுக்கணும். அதுக்கப்புறம் மாவட்டம் புதுச்சேரி, மாநிலம் புதுச்சேரி, உங்கள் உங்கள் மாவட்டம். அப்போ தமிழ்நாட்டில் இருந்திருந்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் இருந்தீங்க, மாநிலத்தில் தமிழ்நாடு அப்படி போடணும். அடுத்தது உங்களோட சட்டமன்ற தொகுதியோட பெயர், வில்லியனூர் தொகுதினா வில்லியனூர் தொகுதி, இல்லை வேறு ஏதாவது ஒரு தொகுதியில் இருந்திருந்தீங்கன்னா அந்த தொகுதியோட நேமையும் இந்த இடத்துல நீங்கள் போடணும். அதே போல் அந்த லிஸ்ட்டுக்கு கீழே இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. சட்டமன்ற தொகுதி எண் கொடுத்துருப்பாங்க, பாகம் எண் கொடுத்துருப்பாங்க, அதையெல்லாம் எடுத்து இந்த இடத்துல கரெக்டாக ஃபில் பண்ணணும். இந்த டீட்டெயில்ஸை இங்கே எல்லாருமே ஃபில் பண்ணணும். ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயும் ஓட்டு போட்டவங்க இதை ஃபில் பண்ணணும். ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போடலையோ இல்லை ஓட் லிஸ்ட்டில் பேர் இல்லையோ அவங்க என்ன செய்யணும், அவங்க மட்டும்தான் இந்த காலத்தை ஃபில் பண்ணணும். ஸோ இது ரொம்ப தெளிவான விஷயமா இருக்குது. ஸோ எந்த கன்ஃபியூஷனும் இல்லாமல் கிளியராக கட்டாயம் இதை கரெக்டாக ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. கேட்கும்போது ஃபார்மை நம்ம கொடுக்கறதுக்கு ரெடியாக வச்சுக்கணும். ஸோ ஆனால் அவசியம் எல்லாரும் ஃபில் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.